மாதா தொலைக்காட்சி நேயர்களே, தினமொரு திருப்பாடலில் இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற திருப்பாடல் திருப்பாடல் 5. ஒவ்வொரு நாளும் காலையில் ஜெபிக்கக்கூடிய ஒரு திருப்பாடலாக திருப்பாடல் 5 அமைந்திருக்கின்றது. இறை பாதுகாப்புக்காக ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கின்ற ஜெபமாக இந்த திருப்பாடல் அமைந்திருக்கின்றது. இந்த திருப்பாடல் மொத்தம் 12 இறை வார்த்தைகளை கொண்டதாக இருக்கின்றது. குறிப்பாக இன்று நாம் தியானிக்க இருக்கின்ற தியான வசனங்களில், திருப்பாடலின் வசனங்களில் ஆண்டவர் தீயோரை வெறுக்கின்றார், நல்லோரை மகிழ்விக்கின்றார் என்கின்ற இரண்டு கருத்துக்களை அடிப்படையாக இன்று நமக்கு திருப்பாடலாக கொடுக்கப்பட்டிருக்கின்றது. கடவுள் தீயோரை வெறுக்கின்றார். தீயோர் என்று சொல்லுகின்ற போது இந்த திருப்பாடல் 6 விதமான நபர்களை சுட்டி காட்டுகின்றது. ஒன்று, பொல்லாங்கு செய்வோர், ஆணவமிக்கோர், தீங்கிழைப்போர், பொய் சொல்கின்றவர்கள், கொலை வெறியர்கள், வஞ்சகர்கள் என்று சொல்லி இத்தகைய நபர்களை எல்லாம் ஆண்டவர் வெறுக்கின்றார் என்று இந்த திருப்பாடல் தெளிவுபடுத்துகின்றது. அப்படி என்றால் கடவுள் தீமையை வெறுக்கின்றார், தீமையிலே உழண்டு கொண்டிருக்கின்ற மக்களை அவர் தண்டிப்பார் என்பதையும் தெளிவுபடுத்துகின்றது. அதே சமயத்திலே கடவுள் பக்கம் இரக்கத்தோடு திரும்புகின்ற போது, பாவத்திலிருந்து வருகின்ற போது ஆண்டவர் அவர்களை விடுவிக்கின்ற கடவுளாகவும் இருக்கின்றார் என்பதையும் இந்த திருப்பாடல் சுட்டி காட்டுகின்றது. தீயோரை கடவுள் வெறுக்கின்றார். அப்படி என்றால் தீயோர் அந்த தம் வழியை விட்டுவிட்டு ஆண்டவர் பக்கம் அவருடைய பார்வையை திருப்ப வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகின்றார். அதிலும் குறிப்பாக பொய்யுரை செய்கின்றவர்களை ஆண்டவர் அழித்து விடுவார் என்று இந்த திருப்பாடல் சொல்கின்றது. இதையே நாம் திருத்தூதர் பணியில் வாசிக்கின்றோம். அனனியா சஃபீரா என்கின்ற அந்த தம்பதியர்கள் பொய் பேசுகின்றார்கள். ஆகவே அவர்கள் அந்த இடத்திலேயே சாகடிக்கப்படுகின்றார்கள். ஆண்டவர் இயேசு உண்மைக்கு சாட்சியம் பகர வந்தார். ஆனால் இன்று உண்மைக்கு பதிலாக பொய்கள் தான் அதிகமாக மதிக்கப்படுகின்றது. அந்த பொய்களுக்கு அதிகமான முதன்மையிடம் கொடுக்கப்படுகின்றது. ஆனால் இந்த திருப்பாடல் பொய்யுரை சொல்பவர்களை கடவுள் அழித்து விடுவார் என்று சொல்லுகின்றது. ஆகவே ஆண்டவரை போல எப்பொழுதுமே உண்மைக்கு சாட்சியம் பகர்கின்ற மக்களாக வாழ வேண்டும் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே தீமைக்கு முதன் முதலாக நமது இதயம் முழுமையாக மாசுபட்டு இருக்காமல் ஆண்டவரை மட்டுமே நாடக்கூடிய இதயமாக நமது இதயம் மாற வேண்டும். ஆகவேதான் இந்த திருப்பாடல் சொல்லுகின்றது, உமது திருமுன்னிலையில் தீங்கிற்கு இடமில்லை என்கின்றது. ஆகவே ஒருவர் ஜெபிக்கின்றார் என்றால் அந்த ஜெபிக்கின்ற மனிதனுடைய இயல்பில் மாற்ற வேண்டும். நான் ஜெபிப்பது இறைவனை நோக்கி. ஆகவே பாவத்தோடு நான் ஜெபித்தேன் என்றால், குற்றங்குறைகளோடு நான் ஜெபித்தேன் என்றால் ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு செவி மடுக்க மாட்டார் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஆகவே ஆண்டவரை பிரசன்னத்தில் வருகின்ற போது எனது பாவங்களை களைந்துவிட்டு தூய உள்ளத்தோடு ஆண்டவரை அணுகி அபயக்குரல் எழுப்புகின்ற போது ஆண்டவர் அந்த ஜெபத்திற்கு செவிமடுப்பார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு தெளிவுபடுத்துகின்றது. ஆகவே ஒருவர் ஜெபம் செய்கின்ற ஒருவர் தனது இயல்பில் மாற்றத்தை கொண்டு வர வேண்டும். கடவுள் திருமுன்னிலையில் தூய உள்ளத்தோடு அவர் வர வேண்டும். அப்போதுதான் அவருடைய ஜெபம் ஏற்கப்படும். இல்லை என்றால் தீமையோடு பாவத்தோடு இருந்தோம் என்றால் கடவுள் அதை நீக்கிவிடுவார். அந்த நபர்களை ஆண்டவர் வெறுக்கின்றார் என்பதை இந்த திருப்பாடல் நமக்கு சுட்டி காட்டுகின்றது. ஆகவே தீமையை வெறுக்கின்ற ஆண்டவரிடத்திலே நன்மைகளை நாம் பெற வேண்டும் என்றால் நமது உள்ளம் தூய்மையாக இருக்க வேண்டும். இரண்டாவதாக, ஆண்டவர் நல்லோரை மகிழ்விக்கின்றார். ஆண்டவர் நல்லவர்களுக்கு தேவையான ஆசீர்வாதங்களை கொடுக்கின்றார். அவர்களுக்கு தேவையான பாதுகாப்பை கொடுக்கின்றார். ஆகவே நன்மையான காரியங்களால் நல்லவர்களை நிரப்புகின்றார் என்கின்ற அந்த செய்தியை நாம் ஏற்றுக்கொள்கின்ற போது தீமையை வெறுத்து ஆண்டவருடைய வழிகளில் நாம் நடப்போம். ஆண்டவர் தருகின்ற அந்த ஆசீர்வாதங்களை நாம் பெற்றுக்கொள்வோம். ஆகவே எப்பொழுதுமே ஆண்டவரால் மகிழ்விக்கப்படுகின்ற நல்லவர்களாக நன்மையான செயல்களை செய்கின்ற மக்களாக வாழ இந்த திருப்பாடல் நமக்கு அழைப்பை கொடுக்கின்றது. ஆகவே ஆண்டவரில் பற்றுள்ளவோர் ஆண்டவரை ஏற்றி போற்றட்டும் என்று இந்த திருப்பாடல் அழைப்பை கொடுக்கின்றது. ஆண்டவரில் எப்பொழுதுமே பற்றி கொண்டு வாழ, ஆண்டவரே இறுகி பற்றி கொண்டு வாழ நாம் முற்படுவோம். ஆண்டவர் நன்மையான காரியங்களை அள்ளித் தருகின்ற இறைவனாக இருக்கின்றார். ஆகவே நமது வாழ்வில் இருக்கின்ற தீமைகளை நாம் களைந்துவிட்டு, பாவங்களை களைந்துவிட்டு தீமையை வெறுத்து வாழ நாம் முற்படுவோம். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கும் நல்ல பிதாவே, தீமையை வெறுக்கின்ற நீர் நன்மையான செயல்களை செய்கின்ற மக்களை நீர் மகிழ்விக்கின்றீர். உமது அந்த நன்மைத்தனத்திற்காக நன்றி செலுத்துகிறோம். ஒவ்வொரு நாளும் எங்களது தீமையான இயல்புகளை களைந்துவிட்டு நன்மை செய்கின்ற நல்ல இயல்பை நாங்கள் அணிந்து கொண்டு உமது திருமுன் எப்பொழுதும் மகிழ்ந்திருக்க தேவையான வரங்களை தந்து எங்களை ஆசீர்வதித்தருளும். ஆமேன்.